குறள் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தொன்று செல்லாமை உண்டேல் எனக்குறை மற்றுநின் வல்வரவு வாழ்வார் குறை. விளக்க உரை பிரிந்து செல்வதில்லையென்றால் அந்த மகிழ்ச்சியான செய்தியை என்னிடம் சொல். நீ போய்த்தான் தீர வேண்டுமென்றால் நீ திரும்பி வரும்போது யார் உயிரோடு இருப்பார்களோ அவர்களிடம் இப்போது விடைபெற்றுக் கொள். குறள் ஆயிரத்து நூற்று ஐம்பத்திரண்டு இன்கண் உடைத்தவர் பார்வல் பிரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. விளக்க உரை முன்பெல்லாம் அவரை கண்களால் தழுவிக் கொண்டதே இன்பமாக இருந்தது. ஆனால் இப்போது உடல் தழுவிக் கழிக்கும் போதுகூட பிரிவை எண்ணும் அச்சத்தால் துன்பமல்லவா வருத்துகிறது. குறள் ஆயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்று அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவோர் இடத்துண்மை யான். விளக்க உரை பிரிவுத் துன்பத்தை அறிந்துள்ள காதலரும் நம்மை பிரிந்த செல்ல நேரிடுவதால் பிரிந்திடேன் என அவர் கூறுவதை உறுதி செய்திட இயலாது. குறள் ஆயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு அளித்தஞ்சில் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க் குண்டோ தவறு. விளக்க உரை பிரிந்திடேன் அஞ்சாதே எனச் சொல்லியவர் எனைப் பிரிந்து செல்வாரானால் அவர் சொன்னதை நம்பியதில் என்ன குற்றமிருக்க முடியும். குறள் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. விளக்க உரை காதலர் பிரிந்து சென்றால் மீண்டும் கூடுதல் எளிதல்ல என்பதால் அவர் பிரிந்து செல்லாமல் முதலியேயே காத்துக் கொள்ள வேண்டும். குறள் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தாறு பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை. விளக்க உரை போய் வருகிறேன் என்று கூறி பிரிகிற அளவுக்கு கல் மனம் கொண்டவர் திரும்பி வந்து அன்பு காட்டுவார் என ஆவல் கொள்வது வீண். குறள் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தேழு துறைவன் துறந்தமை தூற்றாகொல் முன்கை இறையிறவா நின்ற வளை. விளக்க உரை என்னை விட்டுத் தலைவன் பிரிந்து சென்றுள்ள செய்தியை என் முன்கை மூட்டிலிருந்து கழன்று விழும் வளையல் ஊரறியத் தூற்றித் தெரிவித்து விடுமே. குறள் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தெட்டு இன்னா தினநில்லூர் வாழ்தல் அதனினும் இன்னா தினியார் பிரிவு. விளக்க உரை நம்மை உணர்ந்து அன்பு காட்டுபவர் இல்லாத ஊரில் வாழ்வது துன்பமானது. அதைக் காட்டிலும் துன்பமானது இனிய காதலரை பிரிந்து வாழ்வது. குறள் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தொன்பது தொடிச்சுடின் அல்லது காமநோய் போல விடிச்சுடல் ஆற்றுமோ தீ. விளக்க உரை ஒருவரையொருவர் காணாமலும் தொடாமலும் பிரிந்திருக்கும் போது காதல் நோய் உடலையும் உள்ளத்தையும் சுடுவது போன்ற நிலை நெருப்புக்கு இல்லை. நெருப்பு தொட்டால் சுடும், இது பிரிவில் சுடுகிறதே. குறள் ஆயிரத்து நூற்று அறுபது அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவாற்றி பின்னிருந்து வாழ்வார் பலர். விளக்க உரை காதலர் பிரிந்து செல்வதற்கு ஒப்புதல் அளித்து அதனால் ஏற்படும் துன்பத்தை போக்கிக் கொண்டு பிரிந்த பின்னும் பொறுத்திருந்து உயிரோடு வாழ்பவர் பலர் இருக்கலாம். ஆனால் நான்.